Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மளுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்றாகவே நடக்கும். கர்த்தருடைய சித்தத்தின்படிதான் நடக்கும். அவர் எப்பொழுதும் நல்லவராக தான் இருக்கிறாரு. ஒரு நேரத்துல அவர் கெட்டவராகவும் ஒரு நேரத்துல அவர் நல்லவராகவும் இருக்கிற தெய்வன் அல்ல. அவர் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கிற தேவன். சரி, இன்றைக்கு வார்த்தைக்கு நேரம் நம்ம போகலாமா? கடின இருதயம் நம்ம கூட இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும்? அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்துல பவுல் செய்த ஜெபத்தை, பவுல் சொன்ன வார்த்தையை நம்ம சொல்லணுமா? வாசிக்கலாமா? அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்றான். பவுலை போல நம்மளும் ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்றான். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நம்ம ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்ப்பா? எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கீங்களே, நான் என்ன பண்ணணும் இந்த வாழ்க்கையில? எனக்கு இந்த வேலையை கொடுத்திருக்கீங்களே, நான் என்ன பண்ணணும்? எனக்கு இந்த ஊழியத்தை என்ன நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கீங்களே, நான் என்ன பண்ணணும்? என்ன நம்பி இந்த குடும்பத்தை கொடுத்திருக்கீங்களே, நான் என்ன பண்ணணும்? என்ன நம்பி இந்த குழந்தைகளை கொடுத்திருக்கீங்களே, நான் என்ன செய்யணும்? அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்? என்ன நம்பி ஆண்டவரே இந்த ஒரு ப்ராஜெக்டை கொடுத்திருக்கீங்களே, நான் என்ன செய்யணும்? என்ன நம்பி இந்த சொந்த வீட்டை கொடுத்திருக்கீங்களே, இந்த வீட்டை என்ன பண்ணணும்? இப்படி நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும். பவுல் கேட்டான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? என்ன கொண்டு என்ன செய்யணும்னு நீங்க சித்தம் வைத்திருக்கீங்க, என்ன வச்சு என்ன திட்டம் வைத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்மளும் இந்த ஜெபத்தை தான் ஏறெடுக்கணும். ஆண்டவரே, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் அப்படி நம்ம சொல்லும் போது கர்த்தர் அவருடைய இருதயத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அதன்படி செய்கிறதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நிறைய முறையில ஆண்டவர் என்னதான் சித்தம் வச்சிருக்காருன்னு தெரியாமலே மண்டையை குடைஞ்சிட்டு உட்காந்துருப்பாங்க. பேசாம அவரிடத்துல கேட்கலாங்க, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கு அப்படி கேட்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, பவுல் கேட்டானே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், அது போல இந்த இரவுல என்னோடு இணைந்து யார் யார் என்னென்ன அண்ணன் தம்பி அம்மா அப்பா வயதான தாத்தா பாட்டிமா யார் யார் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்க, தம்பி தங்கச்சிங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்கள் என்று உண்மையான ஏக்கத்தோடு யார் யார் ஜெபிக்கிறாங்களோ என் கர்த்தர் இந்த சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. அந்த சித்தத்தின்படி நடக்கிறதுக்கு ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக.
பவுல் நடுங்கி தன்னுடைய வாழ்க்கையின் சித்தத்தை அறிந்து கொள்ள, திட்டத்தை அறிந்து கொள்ள ஆண்டவரே உம்மை நோக்கி அவன் ஜெபித்தானே, அது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையின் திட்டத்தை அறிந்து கொள்ள உம்முடைய பாதத்துல விழுந்து கிடந்து நடுங்கினவர்களாய் இந்த நேரத்துல நாங்கள் கேட்கிறோம். என்ன ஆண்டவரே, என்ன செய்ய சித்தமா இருக்கு, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கு ஆண்டவரே? இந்த இரவுல தரிசனத்தின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக, நீ வேதத்தின் வார்த்தைகளின் மூலமாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளின் மூலமாக நீங்க எங்களோடு பேசுங்க, எங்களுக்கு நீங்க வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்யணுமோ அதன்படி ஆண்டவரே நாங்கள் செய்கிறவர்களாய் ஆவியானவரே நீர் எங்களுக்கு துணை புரிந்து எங்களை ஆண்டவரே நீங்க ஷேப்பன் பண்ணுங்க ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே உங்களுடைய சித்தத்துக்கு ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பலிபீடத்துல ஒப்பு கொடுத்துருவோம் ஆண்டவரே. உமக்கு சித்தமானதை செய்கிறவர்களை எங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனம் புதிதாகட்டும், எங்களுடைய இருதயம் மாறட்டும், எங்களுடைய வாயின் வார்த்தைகள் மாறட்டும், உங்களுடைய திட்டத்துக்கு அடிப்பணியே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. சுயம் சாகட்டும் ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து உங்க திட்டத்தை நீங்க வெளிப்படுத்துங்க, திட்டத்தை பூர்ணமாய் நிறைவேற்றுங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீர் திட்டம் பண்ணினது எங்க வாழ்க்கையில நிறைவேற கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.